அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கண்டோமையா உந்தன் வனப்பை, கண்டோமையா உந்தன் வனப்பை, கொண்டோமையா நாங்கள் வியப்பை, கொண்டோமையா நாங்கள் வியப்பை, கண்டோமையா உந்தன் வனப்பை. உண்டாக்குவாய் சுறுசுறுப்பை, உண்டாக்குவாய் சுறுசுறுப்பை, மணி கண்டா உன்னால் பெறுவோம் சிறப்பை, மணி கண்டா உன்னால் பெறுவோம் சிறப்பை. கண்டோமையா உந்தன் வனப்பை, கொண்டோமையா நாங்கள் வியப்பை. அண்டமதை காக்கும் பெரும் பொறுப்பை, அண்டமதை காக்கும் பெரும் பொறுப்பை, செய்யும் ஐயப்பாயாம் விடுப்போம் உனக்களைப்பை, ஐயப்பாயாம் விடுப்போம் உனக்களைப்பை. சண்டையை தடுப்பதற்கு வர அமைப்பை, சண்டையை தடுப்பதற்கு அற அமைப்பை, நடத்தும் சாஸ்தாவே உணர்ந்தோம் உந்தன் மதிப்பை, சாஸ்தாவே உணர்ந்தோம் உந்தன் மதிப்பை. சண்டையை தடுப்பதற்கு அற அமைப்பை, நடத்தும் சாஸ்தாவே உணர்ந்தோம் உந்தன் மதிப்பை. கண்டோமையா உந்தன் வனப்பை, கொண்டோமையா நாங்கள் வியப்பை. திண்டாடு ஊர்களது தவிப்பை, திண்டாடு ஊர்களது தவிப்பை, தவிர்த்து திரவியத்தை குவித்து நல்கு செழிப்பை, திரவியத்தை குவித்து நல்கு செழிப்பை. தொண்டாடுவாய் சதியர் தரப்பை, தொண்டாடுவாய் சதியர் தரப்பை, பக்க துணையிருந்து வழங்கமக்கு விழிப்பை, பக்க துணையிருந்து வழங்கமக்கு விழிப்பை. கண்டோமையா உந்தன் வனப்பை, கொண்டோமையா நாங்கள் வியப்பை.
தண்டாயுதன் தம்பியே நீ கருப்பை தன்னில் தருவாய் மகவை அடைவோம் களிப்பை. தண்டாயுதன் தம்பியே நீ கருப்பை தன்னில் தருவாய் மகவை அடைவோம் களிப்பை. தொண்டாற்றுவோரின் உடல் உறுப்பை தொண்டாற்றுவோரின் உடல் உறுப்பை நீ தொடர்ந்து நன்கு இயங்கி அகல் களைப்பை. நீ தொடர்ந்து நன்கு இயக்கி அகல் களைப்பை. தொண்டாற்றுவோரின் உடல் உறுப்பை நீ தொடர்ந்து நன்கு இயக்கி அகல் களைப்பை. தொடர்ந்து நன்கு இயக்கி அகல் களைப்பை. கண்டோமையா உந்தன் வனப்பை கொண்டோமையா நாங்கள் வியப்பை. உண்டாக்குவாய் சுறுசுறுப்பை மணி கண்டா உன்னால் பெறுவோம் சிறப்பை. மணி கண்டா உன்னால் பெறுவோம் சிறப்பை. கண்டோமையா உந்தன் வனப்பை கொண்டோமையா நாங்கள் கல்வியப்பை. நன்றி, வணக்கம்.